நல்லா வேகட்டும், எடுக்கலாம். இனிப்பு இனிப்பு உளுத்த வடை இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ போடுறேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து. ஒரு டம்ளர் உளுத்தம் பருப்புக்கு ஒரு டம்ளர் அரை டம்ளர் சர்க்கரை. நல்லா உளுத்தம் பருப்பு நல்லா நம்ம வடைக்கு ஆட்டுற மாதிரி கெட்டியாக ஆட்டிக்குவாங்க. இன்னும் கூட ஆட்டிட்டு லைட்டாக ஒரு சிட்டிக்கு உப்பு. நம்ம எண்ணெய் காஞ்ச பின்னாடி தான் சர்க்கரையை கொட்டி கலக்கணும். இல்லைன்னா அப்படியே கொட கொடன்னு தண்ணி ஆகிடும். ஒரு பச்சரிசி மாவு போட்டுட்டேன். இல்லைன்னா கட்டாயம் எண்ணெய் இழுத்துரும். எல்லாருக்குமே நமக்கு கூட எண்ணெயோடு சாப்பிட்டா உடம்புக்கு கெடுதல் தாங்களே. ஆனால் கரெக்டாக இருந்தால் பாருங்கள், கலர் நல்லா வருது பாருங்கள். ஆனால் ஸ்லோவாக பாருங்கள், ரொம்ப ஸ்லோவாக இல்லாத ரொம்ப அதிகமாக இல்லாத வச்சா அப்படியே நல்ல கலர் பாருங்கள், சூப்பர் கலர். பார்க்கலே சாப்பிட்லாம் போல் இருக்குது. வருஷம் புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஒரு லைக் பண்ணி விடுங்க. என் சேனல் பார்க்குறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. ஹை வாங்க, சூப்பராக இனிப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்குது பாருங்க இனிப்பு வடை. அப்படியே சாப்பிட்டா மொறு மொறுன்னு கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்கல.